பத்து பாஞ்சு நாளைக்கு நல்ல பப்பாளி பழுத்ததாக எடுத்து டெய்லி காலையில் பப்பாளியில் கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறு விட்டு கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு சாப்பிட்டுட்டே வாங்க. காலை சாப்பாடு பப்பாளி தான். ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு அருமையாக உங்களோட ஜீரண கோளாறு சரியாகி போகும். தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு சிக்கல்கள் எல்லாமே சரியாக போகும். தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு பெண்களுக்கு உதவி செய்யும் பப்பாளி சாப்பிடுங்க. இந்த பப்பாளி பொறுத்த வரைக்கும் பிடிக்காதவங்கன்னு சில பேர் இருப்பீங்க, அவங்க வேண்டாம். நல்ல ஸ்வீட்டாக பிடிச்சவங்க இருந்தீங்கன்னா நல்ல ஸ்வீட்டாக எங்கே கிடைக்குங்கிறத தேடி கண்டுபிடிச்சி நல்ல பழுத்த பப்பாளி நல்ல நிறத்தோடு வாங்கி நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருளை விலை கொடுத்து வாங்க போகிறீங்க, சுவையாக இருக்கிற மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. அதை மதிப்பு கூட்டி நீங்கள் சாப்பிடும்போது தான் உடம்புல போய் அது வேலை செய்யும் பாருங்க. பப்பாளியை தனியாக சாப்பிட்றத விட எலுமிச்சம்பழ சாறும் சீரகமும் சேர்த்து சாப்பிடும்போது செரிமானத்துக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்யும்.